Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த உபவாசத்தின் நாட்களில் இன்றைக்கு பிரைஸ் லார்ட் உங்களுடைய சமூகத்தில் உங்களோடு கூட பிரைஸ் லார்ட் உறவாடுகிறதுல, தேவனுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்கிறதுல நான் சந்தோஷம் அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தில் வந்து நாம் தேவனுடைய வார்த்தை கேட்கிறோம், ஜெபிக்கிறோம். Praise the Lord. எப்படியாகிலும் எல்லாரையும் ஒரு நல் வழியில நடத்த வேண்டும் என்று சொல்லி தேவன் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். எந்த மனுஷனும் கெட்டு போவது பிதாவினுடைய சித்தம் அல்ல. எந்த மனுஷனும் வழி விலகி போவது பிதாவினுடைய சித்தம் அல்ல. எந்த ஒரு நபரும் மறுதலித்து விழுந்து போக வேண்டும் என்று பிதாவினுடைய சித்தம் அல்ல. இயேசுவினுடைய காலத்திலேயே அவர் மரித்து அவர் உயிர்த்தெழும்போது அவர் கூட இருந்த ஒவ்வொருவரும் பின்வாங்கி போனார்கள். அவர்களை திரும்பமாய் உயிர்ப்பிக்கும்படியாக யோவான் எழுதின சுவிசேஷத்தில் 21ஆம் அதிகாரத்தில் அவர்களை சந்தித்து அவர்களை புதுப்பித்து அவர்களை உயிர்ப்பித்து அவர்களுடைய விழுந்து போன தன்மையிலிருந்து அவர்களை ஆண்டவர் உற்சாகப்படுத்தி எழுப்பிவிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலும் கூட ஒருவரும் கெட்டு போவது, ஒருவரும் விழுந்து போவது, ஒருவரும் பாழாய் போவது அவருக்கு சித்தம் அல்ல. இயேசுவை அறிஞ்சிக்கிட்டீங்க, ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, சபையில சேர்க்கப்பட்டுட்டீங்க, தேவனை ஆராதிக்கிறீங்க, தேவனுடைய வார்த்தை கேட்குறீங்க. ஆகையால் சத்தியத்தை கேட்கிற நீங்க விடுதலையாய் இருக்க வேண்டும், விடுதலையாய் வாழ வேண்டும். பரலோக ராஜ்யத்துக்கு ஒவ்வொருவரும் தகுதியுள்ளவர்களாய் மாற வேண்டும். அப்பா இயேசு வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை கேட்கிறோம். எவ்வளோ வார்த்தைகளை நீங்க கேட்டு வரீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதற்காக? உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இயேசுவினுடைய வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாய் நீங்கள் மாற வேண்டும், இருக்க வேண்டும் என்பதற்காக தேவனுடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. God bless you. ஆயத்தப்படுங்க, வருகையில காணப்பட செயல்படுங்க, ஆயத்தமாகுங்க. கர்த்தர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் கூட இந்த உபவாசத்தின் நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனையான வார்த்தையை கொடுத்து நாம் ஜெபிக்கும்படி விரும்புகிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை கேட்கிறோம், கேட்டு ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தையின்படி என்னை நடத்தும் ஆண்டவரை, நாங்களும் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று. அப்படியே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அப்படியே அவருக்கு ஏற்ற பிரியத்தின்படி வாழ ஆண்டவர் கிருபை தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஃபாஸ்டிங் நாளில கூட இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை ஆலோசனை கேட்டுக்கொண்டு வர்றீங்க. இன்றைக்கும் ஒரு ஆலோசனையான வார்த்தையை நீங்க கேட்க போறீங்க. Praise the Lord. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைங்க, ஃபாஸ்டிங்ல இருந்து தேவனை தேடுகிற பிள்ளைங்க எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த வகையில தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைங்க தேவ சமூகத்துல வந்து அந்த காத்திருக்கிற அந்த அனுபவத்துல நாம் காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாய், துதிக்கிறவர்களாய், ஆராதிக்கிறவர்களாய், தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆராதனைக்கு வந்து தேவனை தேடும்போது, உபவாச ஜெபங்களுக்கு வந்து தேவனை தேடும்போது, மற்ற ஜெபங்களுக்கு நாம் போய் தேவனை தேடும்போது, சில பேர் பார்த்தீங்கன்னா டைம் பார்த்துக்கினே இருப்பாங்க. எப்போ முடிக்க போறாரு, எப்போ முடிக்க போறாரு, எப்போ முடிய போகுது, எப்போ போக போகிறோம் அப்படின்னு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தேவ ஆலயத்துல, தேவ சமூகத்துல காத்திருக்கிற அந்த பொறுமை இல்லை. நிறைய பேருக்கு அந்த காத்திருக்கிற பொறுமை இல்லை. இன்றைக்கு அந்த காத்திருக்கிற பொறுமை இல்லாததுனால நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதங்களை இழந்து போயிருக்கிறார்கள். நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகளை இழந்து போயிருக்கிறார்கள். Praise the Lord. அதனால காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் என்ன காரியங்கள்லாம் செய்கிறார் என்பதை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் தேவனுடைய வார்த்தையின் வழியாய். வாசிக்கலாமா? ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். 23ஆம் வசனம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சமூகத்துல அவருக்காக காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் எந்த விஷயத்திலையும் எந்த காரியத்திலையும் வெட்கம் அடைவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. யோவேல் எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆக அவர் சொல்றாரு, என்னுடைய ஜனங்கள், என்னுடைய ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போகவும் விடமாட்டேன் என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம மேல ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ள தேவனா இருக்கிறார் பாருங்க. மனிதர்கள் முன்பாக நாம் அசிங்கப்பட்டு தலைகுனிய கூடாது.
மக்கள் முன்னால நம்ம அவமானப்பட்டு போகக்கூடாது என்பதை ஆண்டவர் எவ்வளோ கவனமா இருக்கிறார், எவ்வளோ கருத்தா இருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெத்தெடுத்த பிள்ளைகளை பெற்றோர் சொல்லுவாங்க, இவன் அடங்கவே மாட்டான், சொல்ற பேச்சு கேட்க மாட்டான், இவனை கொண்டு போய் எங்கன்னா போடுங்க. Praise the Lord. இவனை கொண்டு போய் எங்கன்னா தண்ணி இல்லாத காட்டில் போடுங்க, ஜெயிலில் போடுங்க, இவன் அடங்க மாட்டான், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்க அப்படின்னு பெத்த பிள்ளைங்களே ஒப்பு கொடுப்பாங்க. என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க, அவன் எங்கே சொல்கிற வார்த்தையெல்லாம் அவன் கேட்க மாட்டான், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, எங்கே கூட்டி போகிறீங்களோ, என்ன செய்கிறீங்களோ செய்யுங்க அப்படின்னு கை கழுவிட்டு போயிடுவாங்க. சொல்கிற வார்த்தையை நம்ம கவனிக்கலாம். பிரியமானவர்களே, Praise the Lord. ஆக பெத்தவங்களே தன்னுடைய பிள்ளைகளை கை கழுவிட்டு போகிற காலத்துல நாம் இருக்கும்போது ஆண்டவர் அவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போகாமல் ஆண்டவர் உங்களை நடத்துவார். நடத்த வேண்டும் என்று சொன்னால் அவர் சமூகத்துல இந்த நாட்களில் நீங்கள் காத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். நிறைய பேர் ஜெபிக்கிறீங்க, நிறைய பேர் உபவாசம் எடுக்கிறீங்க, நிறைய பேர் ஆலயத்துல வந்து போராடுறீங்க பல நாட்களா. ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டுறாரு, ஆண்டவர் என் கண்ணீர் காண மாட்டுறாரு, சீக்கிரம் எனக்கு பதில் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதட்டப்படுறீங்க, நிறைய பேர் இமோஷனல் ஆகுறீங்க, நிறைய பேர் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டுறாருன்னு முறுமுறுக்கிறீங்க, முறுமுறுக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சமூகத்துல காத்திருங்கள், காத்திருங்கள், காத்திருங்கள். இப்ப காத்திருக்கிறவர்கள் வெட்கம் அடைவதில்லை. ஹல்லேலூயா. தேவ சமூகத்துல எந்த விஷயத்துக்காக, எந்த காரியத்துக்காக நீ ஆண்டவர் சமூகத்துல வந்து ஜெபம் பண்ற, எந்த காரியத்துக்காக, எந்த விஷயத்துக்காக, எந்த நோக்கத்துக்காக, எந்த தேவைக்காக தேவ சமூகத்துல வந்து ஆண்டவரை தேடுறீங்க, ஜெபிக்கிறீங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆக கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கம் அடைவதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவதாக ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். இப்ப கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் இரண்டாவதாக புது பலன் அடைவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகள் புத்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது Praise the Lord. சீஷர்கள், கிறிஸ்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் காத்திருந்தாங்க, காத்திருந்தாங்க அபிஷேகத்துக்காக, வல்லமைக்காக. Praise the Lord. அவருடைய நடத்துதலுக்காக, அவருடைய ஆவிக்காக காத்திருந்தார்கள், காத்திருந்தார்கள். Praise the Lord. அவர்கள் காத்திருந்தார்கள். எருசலேமில் காத்திருங்கள் என்று சொன்னார். காத்திருந்தாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்குள்ளே இறங்கினார். ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்பினார். ஒவ்வொருவரையும் வல்லமையாய் பயன்படுத்தினார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அநேக அப்போஸ்தலர்களுடைய பெயர் இன்னும் கூட பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், அவர்கள் காத்திருந்த காத்திருப்பு நிமித்தம் அவர்களுக்கு கிடைச்ச அந்த வல்லமை, அவர்கள் கிடைத்த அந்த வார்த்தை, அவர்கள் கிடைத்த அந்த அபிஷேகம் அவர்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வைத்தது. ஆக கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் கிடைக்கும். என்ன பலன்? புது பலன், பழைய பலன் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, தலைவலி, எப்ப பாரு வியாதி வியாதி, எப்ப பாரு பலவீனம் பலவீனம், எப்ப பாரு சோர்வு சோர்வு, எப்ப பாரு கஷ்டம் கஷ்டம், எப்ப பாரு பணம் இல்லை, இது இல்லை, அது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி ஆண்டவர் விட மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. நேற்று என்ன காரியம் பேசுறேன், இன்னைக்கு என்ன காரியம் பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஆண்டவர் இதை டோட்டலா மாற்றுவார். ஹல்லேலூயா. பழைய வறுமைகள், பழைய காரியங்கள், பழைய சோர்வுகள், பழைய பலவீனங்கள், பழைய எல்லாவற்றையும் ஆண்டவர் போக்கி ஒரு புது வாழ்வை, ஒரு புது நன்மையை, ஒரு புது ஆசீர்வாதத்தை, ஒரு புது பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். யாருக்கு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. ஹல்லேலூயா. இந்த பாஸ்டிங் நாளிலும் கூட தேவ சமூகத்துல காத்திருந்து அவரோடு உறவாடுகிறவர்களுக்கு புது பலனை தேவன் தருகிறார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, அங்க பெதஸ்தா குளத்துக்கு அருகே வெகு காலமாய் வியாதியஸ்தனாய் நடக்க முடியாத நிலையில இருந்த ஒரு மனுஷன் அங்கே அற்புதத்துக்காக காத்திருக்கிறார். பல வருஷம், 38 வருஷம். Praise the Lord. 38 வருஷமாய் தனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்று காத்திருக்கிறார். அவனை தேடி இயேசு வந்தார். அவனை தேடி இயேசு வந்தார். அவனை தேடி இயேசு வந்தார். நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அப்படியே அவனை சுகப்படுத்தினார். அவனை நடக்க வைத்தார். அவனுக்கு வாழ்வு கொடுத்தார். அப்ப காத்திருக்கிறவர்களுக்கு மூன்றாவதாக பதில் வரும், நன்மை வரும், சுகம் வரும், பலன் வரும், ஆசீர்வாதங்கள் வரும்.
அல்லேலூயா. அவசரப்படாதீங்க. இன்னைக்கே நான் பெற்றுக்கொள்ளணும், இப்பவே நான் பெற்றுக்கொள்ளணும், அடம் பிடிக்காதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில எதை செய்தாலும் ஆசீர்வாதமா தருவார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க வாழ்க்கையில எதை கொடுத்தாலும் நேர்த்தியா கொடுப்பார். அவசரப்பட்டு பிடுங்கி வாங்காதீங்க, அதுல குறை இருக்கும். ஆண்டவர் நேர்த்தியா உங்களுக்கு கொடுக்க நினைச்சா கொஞ்சம் டிலே ஆகும், காத்திருங்க, சிறப்பானதை ஆண்டவர் தருவார். ஹல்லேலூயா. என்ன காரியத்துக்காக காத்திருக்கிறீங்க? அற்புதம் வேண்டுமா? கற்பத்தின் கனி வேண்டுமா? நல்ல வேலை வேண்டுமா? நல்ல அந்தஸ்து வேண்டுமா? நல்ல வீடு வேண்டுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நல்ல Praise the Lord காரியம் உங்களுக்கு வேண்டுமா? நல்ல ஒரு வாழ்க்கை வேண்டுமா? எதுக்கு நீங்க காத்திருக்கிறீங்க? காத்திருங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். சங்கீதக்காரனுக்கு தாவீது சங்கீதங்களின் புத்தகம் 40ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல அவர் சொல்றார், கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு எவ்வளவு சிறப்பானது தராரு பாருங்க. 3 காரியங்களை சொன்னேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கம் அடைவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் கிடைக்கும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு பதிலும் நன்மையும் ஆசீர்வாதமும் சுகமும் பலமும் உண்டாகும். பிரியமானவர்களே, இந்த உபவாச நாட்களில எங்களோடு கூட இணைந்து Praise the Lord, நான் இந்த நன்மைக்காக, இந்த அற்புதத்துக்காக, இந்த காரியத்துக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இப்பொழுது இந்த ஜெப நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்க. காத்திருக்கிற உங்களுக்கு பதில் வரும். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைங்க ஆண்டவரே எதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், எதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த விஷயத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த நன்மைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த அற்புதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் எனக்கு தெரியாது. இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய அற்புதம் செய்கிற வல்லமை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால. குழந்தைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலே ஒரு அற்புதம் நடப்பதாக. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலே ஒரு நல்ல வேலை கிடைப்பதாக. ஒரு நல்ல வீட்டுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலே ஒரு நல்ல வீடு கிடைப்பதாக. ஒரு நல்ல இடத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல இடம் கிடைப்பதாக. ஆண்டவரே ஒரு நல்ல மணமகனை மணமகளை ஆண்டவரே கர்த்தாவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதத்திலே ஒரு அற்புதம் செய்வீராக ராஜா. இதற்காக வருகிற எல்லா தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால முற்றிலுமா நீங்கி போவதாக. இந்த ஜெப நேரத்துல என்னோடு கூட சேர்ந்து இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே அற்புதங்களுக்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்வீராக ராஜா.
நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து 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 சோர்ந்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த மாதத்திலேயாவது தேவன் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த மாதத்திலே ஒரு அற்புதம் நடப்பதாக என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நீங்கி போவதாக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பல ஆண்டாய் பல நாட்களாய் தடைப்பட்டு கொண்டிருக்கிற காரியங்களிலிருந்து ஒரு விடுதலை உண்டாவதாக இப்பொழுது இன்றைக்கு. ஹல்லேலூயா. அற்புதம் நடப்பதாக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கம் அடைவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது வாழ்வு, புது சுகம், பலன், ஆரோக்கியம் உண்டாகும். அப்படியே உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. உமக்கு காத்திருக்கிற அந்த அனுபவத்துல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து புது நன்மைகளையும் புது ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு உமக்காக சாட்சியா வாழ கர்த்தர் கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள், எங்களோடு இணைந்திருங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமென்.